சகலமும் தெரிய திணறடிக்கும் நடிகை வித்யா பிரதீப்பின் புதிய புகைப்படங்கள் தான் இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. சீரியலிலும் திரைப்படங்களைப் போலவே மிகவும் வித்தியாசமான கதாபாத்திரங்கள், காட்சிகள் என அனைத்திலும் வர ஆரம்பித்து விட்டது. இந்நிலையில் தற்போது சீரியல் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் தான் நடிகை vidya pradeep. இவர் வெள்ளித்திரையிலும் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் தமிழ் சினிமாவில் தடம் என்னும் திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடித்திருப்பார். இதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் இவர் தன்னுடைய நடிப்பு திறனை வெளிக்காட்டியும் உள்ளார். தற்போது பிரபல டிவியில் நாயகி சீரியலில் கதாநாயகியாகவும் நடித்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சீரியலில் நடித்ததன் மூலம் தற்போது வெள்ளித்திரை நடிகைகளை மிஞ்சும் அளவிற்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கி வைத்துள்ளார். இந்நிலையில் தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை ஒரு பக்கம் கவர்ந்து வருகிறார். தற்போது கருப்பு நிற சேலையில் அவர் வெளியிட்டுள்ள புகைப்படமானது சமூக வலைத்தளங்களில் படு வைரலாகியும் வருகின்றன. இவருடைய கவர்ச்சியை பார்த்த ரசிகர்கள், உண்மையிலேயே நீங்கள் சினிமாவில் நடிக்கிறதுக்கான ஒர்த்தான பீஸு தான், அந்த அளவுக்கு உங்கள் ஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது அப்படின்னு சில ரசிகர்கள் அவர்களை கலாய்த்தும் வருகிறார்கள், சில பேர் புகழ்ந்தும் வருகிறார்கள். உண்மையிலேயே வித்யா பிரதீப்புக்கு அந்த தகுதி இருக்குதாங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.